அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ஷகுல் ராமானுஜ முகுந்தன். இந்த வீடியோவில் நாம் தினமும் ஒரு முட்டை சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் இருக்குது, நார்மலாக இருக்கிறவங்க ஒரு நாளைக்கு எத்தனை முட்டை சாப்பிட்லாம், இதய நோயாளிகள், கொலஸ்ட்ரால் பிரச்சனை இருக்கிறவங்களாம் வந்து ஒரு வாரத்துக்கு எத்தனை முட்டை சாப்பிட்லாம், முட்டையோட மஞ்சக்கரு நல்லதா வெள்ளைக்கரு நல்லதா, எப்படி சாப்பிடணும், இதெல்லாம் பற்றி தான் வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அடுத்த வீடியோவில் பிராய்லர் கோழி முட்டை, நாட்டுக்கோழி முட்டை, காடை முட்டை, வாத்து முட்டை, இது நாலுக்கு இருக்கிற வித்தியாசத்தை வந்து கம்பேர் பண்ணி இது நாலில் எந்த முட்டை சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஒரு முட்டையில் இருக்கிற சத்துக்கள் வந்து என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த டேபிளில் ஒரு கோழி முட்டையில் இருக்கிற சத்துக்களை வந்து மென்ஷன் பண்ணியிருக்கு. ஒரு கோழி முட்டையில் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு கிராம் புரோட்டீன் இருக்கும், அஞ்சு கிராம் கொழுப்பு இருக்கும், அரை கிராம் வந்து கார்போஹைட்ரேட் அதாவது மாவு சத்து இருக்கும். ஒரு பாயில்டு எக் சாப்பிட்றதுனால நமக்கு கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு கிலோ கலோரிகள் கிடைக்கும். ஒரு கோழி முட்டையில் இரநூறு மில்லிகிராம் கொலஸ்ட்ரால் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் வைட்டமின்கள் A, D, E, K, vitamin B, அதுக்கப்புறமா folic acid, selenium, zinc, calcium, பாஸ்பரஸ்ன்னு எக்கச்சக்க மினரல்ஸும் இருக்குது. இவ்வளோ சத்துக்கள் இருக்கிறதுனால தினமும் வந்து முட்டை சாப்பிட்றது உடம்புக்கு நல்லது. முக்கியமாக மூளைக்கு வந்து ரொம்பவே நல்லது. ஏன்னா முட்டையில் இருக்கிற கோலின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புரதம் மூளையோட செயல்பாட்டுக்கு வந்து ரொம்பவே வந்து தேவை. மூளையில் இருக்கிற நரம்புகளோட வளர்ச்சிக்கும், நரம்புகள் வழியாக மூளையிலிருந்து மற்ற உறுப்புகளுக்கோ இல்லை மற்ற உறுப்புகள்லேருந்து மூளைக்கோ வந்து சிக்னலை கொண்டு போகிறதுக்கும் இந்த கோலின் வந்து ரொம்பவே அவசியம். அதனால் தினமும் வந்து முட்டை சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மூளை வந்து சுறுசுறுப்பாகும், ஞாபக சக்தி நல்லாயிருக்கும். அடுத்ததாக தினமும் முட்டை சாப்பிட்றது கண்ணுக்கு நல்லது. நாம் பொதுவாக ஏதாச்சும் ஒரு பொருளை பார்க்குறோம் அப்படின்னா அந்த பொருளோட பிம்பம் வந்து நம்மளுடைய கண்ணுக்குள்ளார இருக்கிற ரெட்டினா அப்படின்னு சொல்லக்கூடிய விழித்திரையில வந்து பட்டு அங்கே இருக்கிற சில செல்கள் மூலமாக தான் நரம்பு வழியாக வந்து மூளைக்கு போயிட்டு அதை வந்து நம்ம கிளியராக பார்க்க முடியுது. ஸோ நம்ம வந்து ஒரு பொருளை வந்து தெளிவாக பார்க்கணும் அப்படின்னா நம்ம கண்ணில் இருக்கிற விழித்திரையில இருக்கிற சில செல்கள் வந்து ரொம்பவே வந்து முக்கியம். ஆனால் வயசாக வயசாக என்ன ஆகும்னா அந்த செல்களில் இருக்கிற பிக்மெண்ட்ஸ், அதாவது இந்த நிறமிகள் வந்து குறைஞ்சிக்கிட்டே போகும். அதை தான் வந்து டீஜெனரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த முட்டையில் வந்து லியூட்டின், அதுக்கப்புறமா வந்து ஜியாசாந்தின் அப்படின்னு சொல்லிட்டு சில கெமிக்கல்ஸ் இருக்குது. அது வந்து அந்த நிறமிகளை வந்து மீண்டும் வந்து உற்பத்தி பண்ண வைக்கும். அது மட்டும் இல்லாமல் முட்டையில் வந்து அதிகமான வைட்டமின் ஏ இருக்கிறதுனால தினமும் வந்து முட்டை சாப்பிட்டுட்டே வரீங்க அப்படின்னா உங்களுடைய கண் பார்வை வந்து நல்லா ஷார்ப் ஆகும். அதே மாதிரி தினமும் முட்டை சாப்பிட்றது உங்களுடைய முடிக்கும் உங்களோட தோலுகளுக்கும் வந்து ரொம்பவே நல்லது. முட்டையில் வந்து பி காம்ப்ளெக்ஸ் விட்டமின்கள், அதுக்கப்புறமா வந்து ஜிங்கு, செலீனியம், மெக்னீசியம் மாதிரி நிறைய மினரல்ஸ் இருக்குது. இது எல்லாமே நம்மளுடைய தலைமுடியோட வளர்ச்சிக்கும் உறுதித்தன்மைக்கும் வந்து ரொம்பவே வந்து அவசியமான தாது உப்புக்கள். அதே மாதிரி நம்மளுடைய தோள்கள் வந்து நல்லா பளபளன்னு இருக்கிறதுக்கு தோலில் இருக்கிற கொலாஜன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான புரத சத்து அவசியமாக இருக்கும். தினமும் முட்டை சாப்பிடும்போது நம்ம உடம்புல கொலாஜனோட உற்பத்தி அதிகமாகும். அதனால தோல் வந்து பளபளப்பாக இருக்கும். ஸோ முட்டை ரெகுலராக சாப்பிடும்போது இந்த முடி கொட்டுற பிரச்சனைலாம் வந்து குறைஞ்சி முடி வந்து நல்லா கருகருன்னு வளரும். தோல் வந்து நல்லா சுருக்கம்லாம் இல்லாமல் பளபளன்னு இருக்கும். அடுத்ததாக முட்டை வந்து நம்ம சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கு உயர் ரக புரதங்கள் வந்து நமக்கு கிடைக்கும். பொதுவாக இந்த புரதம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து ஏகப்பட்ட அமினோ ஆசிட்ஸ் இருக்கும். அதாவது இந்த அமினோ ஆசிட்ஸ் எல்லாம் சேர்ந்து தான் வந்து ஒரு புரதத்தை உருவாக்கும். உதாரணத்துக்கு இப்போ ஒரு வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து செங்கல்லால் தான் கட்டியிருப்பாங்க. அதே மாதிரி ஒரு புரதம் அப்படின்றது அமினோ ஆசிட்ஸ்னால ஆனது. அந்த அமினோ ஆசிட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உடம்பே வந்து சில அமினோ ஆசிட்ஸ் வந்து உற்பத்தி பண்ணும், சில அமினோ ஆசிட்ஸ் வந்து நம்ம உடம்பு உற்பத்தி பண்ணாது. அதை வந்து நம்ம எசென்சியல் அமினோ ஆசிட்ஸ்ன்னு சொல்லுவோம். அது நம்ம சாப்பிட்ற உணவு மூலமாக தான் நம்ம உடம்புக்கு கிடைக்கும். நாம் புரத சத்து இருக்கிற உணவு வகைகளை சாப்பிடும்போது ஒரு ஒரு உணவு வகைகளையும் ஒரு சில எசென்சியல் அமினோ ஆசிட்ஸ் இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ பயிரெல்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு மூணு நாலு எசென்சியல் அமினோ ஆசிட்ஸ் இருக்கும். மீன், சிக்கன் அதிலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு அமினோ ஆசிட்ஸ் இருக்கும். ஆனால் அந்த முட்டையில் மட்டும்தான் எல்லா எசென்சியல் அமினோ ஆசிட்ஸும் சரியான விகிதத்தில் இருக்கும். அதனால் ஒரு முட்டை நம்ம வந்து டெய்லி சாப்பிடும்போது நம்ம உடம்புக்கு தேவையான எசென்சியல் அமினோ ஆசிட்ஸ் எல்லாமே வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இந்த புரதங்களுடைய குவாலிட்டி வந்து எப்படி டிசைட் பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு உணவை சாப்பிடும்போது அதில் இருக்கிற புரத சத்தில் எத்தனை பர்சன்டேஜ் வந்து நம்ம உடம்புல வந்து அப்சார்ப் ஆகும், அதை வச்சு தான் அந்த புரதத்தோட குவாலிட்டி வந்து டிசைட் ஆகும். உதாரணத்துக்கு இப்போ வந்து நம்ம பயிர் வகைகள்லாம் சாப்பிட்றோம் அப்படின்னா அதிலிருந்து கிட்டத்தட்ட ஐம்பதுலேருந்து அறுபது சதவீதம் தான் புரோட்டீன் வந்து நம்ம உடம்புக்கு அப்சார்ப் ஆகும். அதே மாதிரி இப்போ மீன், சிக்கன் அப்படின்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா எழுபதுலேருந்து எண்பது சதவீதம் புரோட்டீன் வந்து நம்ம உடம்புக்கு அப்சார்ப் ஆகும். ஆனால் முட்டை மட்டும்தான் அதை வந்து நூறு சதவீதமே நம்ம உடம்பு வந்து அப்சர்வ் பண்ணும். அதாவது இப்போ நம்ம ஒரு முட்டையில் வந்து ஆறு கிராம் புரோட்டீன் இருக்குது அப்படின்னா ஒரு முட்டை சாப்பிடும்போது நம்ம உடம்புக்கு அந்த ஆறு கிராம் புரோட்டீன் முழுசாகவே வந்து அப்சார்ப் ஆகும். அதை தான் வந்து நெட் புரோட்டீன் யூட்டிலைசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து முட்டைக்கு நூறு பர்சன்ட். மற்றபடி மீன், சிக்கனுக்கெலாம் வந்து ஒரு எழுபது எண்பது பர்சன்ட் இருக்கும். பயிர் வகைகளுக்கு ஐம்பதுலேருந்து அறுபது பர்சன்ட் இருக்குது. ஸோ எல்லா எசென்சியல் அமினோ ஆசிட்ஸும் இருக்குது. அது கூடவே வந்து நூறு சதவீதம் வந்து புரதம் வந்து நம்ம உடம்புக்கு அப்சார்ப் ஆகிறதுனால தான் முட்டையை வந்து ரெஃபரன்ஸ் புரோட்டீன் அப்படின்னு சொல்லுவாங்க. முட்டையை கம்பேர் பண்ணி தான் நம்ம மற்ற எல்லா உணவுகளில் இருக்கிற புரோட்டீனை வந்து நம்ம டிசைட் பண்ணுவோம். ஸோ டெய்லி ஒரு முட்டை சாப்பிட்றது நம்ம உடம்புக்கு உயர் ரக புரோட்டீன் கிடைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அடுத்ததாக டெய்லி முட்டை சாப்பிட்றது நம்ம உடம்புல கொலஸ்ட்ரால் அளவை வந்து கண்ட்ரோல் பண்ணும். நிறைய பேருக்கு இருக்கிற டவுட் என்ன அப்படின்னா, முட்டையில் வந்து கொழுப்பு நிறையா இருக்கும், கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க வந்து அதை சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் வந்து கொழுப்பு இருக்கிற உணவுகளை சாப்பிட்டாலும் சரி சாப்பிடலாலும் சரி உங்கள் உடம்புல தேவையான கொலஸ்ட்ரால் வந்து நம்ம உடம்பே வந்து உற்பத்தி பண்ணும். ஏன்னா கொலஸ்ட்ரால் அப்படின்றது வந்து ஒரு கெட்டது கிடையாது. மாவு சத்து, புரத சத்து மாதிரி கொழுப்பு சத்து வந்து நம்ம உடம்புக்கு தேவையான ஒரு சத்து தான். இன்னும் சொல்ல போனால் நம்ம உடம்புல இருக்கிற ஒரு ஒரு செல்லோட செல் மெம்பரேன், அதாவது அந்த செல்லோட கவர் வந்து கொலஸ்ட்ரால்னால தான் ஆனது. அது மட்டும் இல்லாமல் ஸ்டீராய்டு மாதிரியான ஹார்மோன்கள், ஆண்களுக்கான டெஸ்டோஸ்டிரோன், பெண்களுக்கான ஈஸ்ட்ரோஜன், இது எல்லாமே கொலஸ்ட்ரால்ல இருந்து தான் உற்பத்தி ஆகுது. ஸோ நம்ம உடம்புக்கு தேவையான கொலஸ்ட்ராலை நம்ம உடம்பே வந்து உற்பத்தி பண்ணும். இன்கேஸ் வந்து நீங்கள் வந்து கொலஸ்ட்ரால் வெளியிலேருந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம உடம்பு உற்பத்தி பண்ணுற கொலஸ்ட்ரால் அளவு வந்து குறைச்சிக்கும். நீங்கள் வந்து ஆரோக்கியமான கொழுப்புகளை வந்து நீங்கள் உணவு மூலமாக எடுத்துக்கும் போது நம்ம உடம்பு உற்பத்தி பண்ணக்கூடிய கொழுப்போட அளவு குறையும். அதனால் நம்ம ரத்தத்தில் கொழுப்போட அளவு வந்து கண்ட்ரோல் ஆகும். இந்த கெட்ட கொழுப்புலாம் அதிகமாகாமல் நல்ல கொழுப்பு மட்டும்தான் அதிகமாகும். அது மட்டும் இல்லாமல் ஒரு முட்டையில் பார்த்தீங்கன்னா இரநூறு மில்லிகிராம் கொலஸ்ட்ரால் இருக்குது. ஒரு மனிதனுக்கு சராசரியாக ஒரு நாளைக்கு முந்நூறு மில்லிகிராம் வந்து கொலஸ்ட்ரால் வேணும். ஸோ அதனால் டெய்லி ஒரு முட்டை சாப்பிட்றது கண்டிப்பாக வந்து உடம்புக்கு நல்லது தான். கொலஸ்ட்ரால் வந்து அதிகமாகாது. இன்னும் சொல்லப்போனால் நம்ம உடம்புல இருக்கிற ஹெச்டிஎல் கொலஸ்ட்ரால் அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல கொலஸ்ட்ரால் வந்து அதிகம் பண்ணும். கெட்ட கொலஸ்ட்ரால் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த எல்டிஎல் கொலஸ்ட்ரால், ட்ரைகிளிசரைடு இதெல்லாம் வந்து குறைக்கும். அதனால் என்ன ஆகும்னா நம்ம இதயத்தை வந்து மாரடைப்பு வராமல் காப்பாற்றும். மூளையில் வந்து ஸ்ட்ரோக் மாதிரியான ப்ராப்ளம் கூட வராமல் இருக்கும். அது கூடவே முட்டையில் வந்து ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் வந்து நிறையா இருக்குது. யூஸ்வலாக நம்ம வந்து ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிடும்போது நம்ம உடம்புல ட்ரைகிளிசரைடோட அளவு வந்து குறையும். அது வந்து நம்மளுடைய மூளைக்கும் இதயத்துக்குமே வந்து ரொம்ப நல்லது. அடுத்ததாக டெய்லி ஒரு முட்டை சாப்பிட்றது உங்களுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கு உதவும். எல்லாருமே நினைப்பீங்க வெயிட்டு போடணும் அப்படின்னா தான் வந்து டெய்லி முட்டை சாப்பிடணும் அப்படின்னு. அது கிடையாது. முட்டை வந்து முழுக்க முழுக்க புரோட்டீனும் கொழுப்பும் இருக்கக்கூடிய ஒரு உணவு. யூஸ்வலாக நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வந்து கார்போஹைட்ரேட் மட்டும் இருக்குது அப்படின்னா நம்ம வயிறு வந்து சீக்கிரமாக அதை செரிச்சிரும். ஸோ நமக்கு சீக்கிரமாக பசி எடுக்கும். ஆனால் இந்த புரதம் மற்றும் கொழுப்புகளை வந்து நம்ம சாப்பிடும்போது நம்ம வயிற்றுல வந்து அதை செரிக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் எடுத்துக்கும். அதனால் ரொம்ப நேரத்துக்கு பசி எடுக்காமல் இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்போ நீங்கள் வந்து ஒரு அஞ்சு இட்லி சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரெண்டு ரெண்டரை மணி நேரத்துலேயே வந்து பசி எடுக்க ஆரம்பிச்சிடும். ஆனால் இதே வந்து ஒரு மூணு இட்லியும் ஒரு முட்டையும் சாப்பிட்றீங்க அப்படின்னா உங்களுக்கு மூணு மூன்றரை மணி நேரத்துக்கு வந்து பசி இல்லாமலே இருக்கும். ஸோ வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மாவு சத்தோட அளவை குறைச்சிட்டு அதுக்கு பதிலாக தினமும் வந்து உங்களோட உணவில் ஒரு முட்டையை சாப்பிட்டுட்டு வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களோட உடல் எடை வந்து குறையும். அது மட்டும் இல்லாமல் முட்டையில் வந்து டயட்ரி ஃபாஸ்போலிபிட்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி இந்த எசென்சியல் அமினோ ஆசிட்ஸ்லாம் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம உடம்புல இன்ஃப்ளமேஷனை வந்து குறைக்கும், ஆன்டிபாடி உற்பத்தியை வந்து அதிகம் பண்ணும். அதனால் நம்ம உடம்போட நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாகும். ஸோ சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா நம்மளுடைய தலைமுடி, மூளை, கண்ணுலேருந்து நம்ம உடம்புல இருக்கிற எல்லா உறுப்புகளுக்குமே முட்டை வந்து நல்லது தான். இவ்வளோ நல்லது இருக்கிற முட்டை வந்து ஒரு நாளைக்கு எத்தனை சாப்பிடலாம் அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு டவுட்ஸ் இருக்குது. உங்களுக்கு வந்து இப்போ கொலஸ்ட்ரால் இருக்குது, இல்லை வந்து இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைலாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து டெய்லியும் வந்து உடற்பயிற்சி செய்கிறீங்க அப்படின்னா தாராளமாக ஒரு நாளைக்கு ஒன்றுலேருந்து ரெண்டு முட்டை சாப்பிட்லாம். ஆனால் நீங்கள் வந்து உடற்பயிற்சி வந்து அந்த அளவுக்கு செய்யறதில்ல, நீங்கள் செய்கிற வேலை வந்து உக்காந்தே இருக்கிற மாதிரியான வேலை அப்படின்னா நீங்கள் ஒரு வாரத்துக்கு மூணு இல்லை நாலு முட்டை சாப்பிட்லாம். மற்றபடி உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஒரு வாரத்தில் ஒன்றோ ரெண்டு நாள் வந்து லைட்டான எக்ஸசைஸ் பண்ணுவீங்க அப்படின்னா டெய்லியுமே வந்து ஒரு முட்டை தாராளமாக சாப்பிட்லாம். டெய்லியுமே வந்து நீங்கள் மைல்டு டு மாடரேட் கேட்டகரியில் வந்து எக்ஸசைஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ரெண்டுலேருந்து மூணு முட்டை சாப்பிட்லாம். டெய்லியும் ஜிம்மு போகிறீங்க இல்லை வந்து மசில் ட்ரைனிங்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் நாலு முட்டை வரைக்கும் சாப்பிட்லாம். ஆனால் இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் எந்த அளவுக்கு முட்டையை அதிகமாக எடுத்துக்கிறீங்களோ அதுக்கு ஈக்குவலாக மாவு சத்தோட அளவு வந்து கண்டிப்பாக குறைச்சாகணும். அடுத்ததாக நிறைய பேருக்கு இருக்கிற டவுட் வந்து முட்டையோட மஞ்சக்கரு நல்லதா இல்லை வெள்ளைக்கரு நல்லதான்றது. முட்டையை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே வந்து நல்லது. ஏன்னா முட்டையில் இருக்கிற ஆறு கிராம் புரோட்டீன் பார்த்தீங்க அப்படின்னா மூணு கிராம் வந்து வெள்ளையிலையும் மூணு கிராம் வந்து மஞ்சக்கருலையும் இருக்கும். அதே மாதிரி வைட்டமின்கள், தாது உப்புக்கள் எல்லாமே வெள்ளையிலையும் மஞ்சையிலையும் மிக்சடாக தான் இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு வந்து முட்டையோட முழு பலனும் கிடைக்கணும் அப்படின்னா ஒரு முட்டையை முழுசாக தான் சாப்பிடணும். இந்த வீடியோவில் நாம் தினமும் முட்டை சாப்பிட்றதுனால என்னென்ன பயன்கள் இருக்குது, அதுக்கப்புறம் முட்டை தொடர்பான ஒரு பல்வேறு சந்தேகங்களோட விளக்கங்களை பார்த்தோம். உங்களுக்கு இது தவிர வேறு ஏதாச்சும் சந்தேகம் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க, அதுக்கு நான் வந்து ஆன்சர் பண்ணுறேன். எந்த முட்டை சிறந்தது அப்படின்றத பற்றி அடுத்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.